அனைவருக்கும் வணக்கம்.
சொல்கிறோம்.
கும்பகோணம் தொழில் அதிபரும் ரோட்டரி கிளப் மாவட்ட முன்னாள் கவர்னர் திரு பாலாஜி அவர்களின் சகோதரரும் ரொட்டேரியன் சௌமி அவர்களின் பண்ணையில் இன்று இயற்கை வழி வேளாண்மை செய்ய ஆரம்பித்திருக்கிறார். அதன் ஒரு பகுதியாக இன்று வாசனை சீரக சம்பா நடவு இன்று நடைபெறுகிறது. திரு பாலாஜி, திரு சௌமி அவர்களின் ஒத்துழைப்பினால் சோழமண்டல இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பு கடந்த வருடங்களில் பொங்கல் திருவிழா, 2025 இரண்டாம் ஆண்டு வேளாண் திருவிழா அவர்களின் ஒத்துழைப்புடன் மிக சிறப்பாக நடைபெற்றது என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். மேலும் அவர்கள் இயற்கை விவசாயத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். மேலும் அவர்களது பண்ணையில் முழுவதும் இயற்கை விவசாயம் செய்ய நான் அன்போடு அவரை கேட்டுக்கொள்கிறேன். அவர்களும் இயற்கை விவசாயம் செய்வதற்கு ஆவண செய்வதாக உறுதியளித்திருக்கிறார்கள். இந்த இயற்கை விவசாயம் தொடர்ந்து மேலும் பரவலாக்கம் செய்ய அனைவரும் ஒத்துழைப்பு நல்குமாறு சோழமண்டல இயற்கை உழவர் கூட்டமைப்பின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். எனது அழைப்பினை ஏற்று இங்கே வருகை புரிந்துள்ள தஞ்சை மாவட்ட சோழ மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பினுடைய விவசாயிகள் ஒவ்வொருவருக்கும் எனது காலை வணக்கத்தையும் வருக வருக என்று வரவேற்பையும் செய்து கொள்கின்றேன். கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டுகளுக்கு மேலாக ரொம்ப மிகச்சிறிய அளவிலே இயற்கை வேளாண்மை செய்து கொண்டு தான் இருக்கின்றோம். நம்முடைய தலைவர் ராஜேந்திரன் சார் சொன்னது போல பண்ணை முழுவதுமான அந்த இயற்கை வேளாண்மை செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் இருந்த போதிலும் அதற்கான வழிமுறைகள், அதற்கான செயல்பாட்டிற்கான ஆட்கள் குறைபாடு இருப்பதன் காரணமாக உடனடியாக முழு வேளாண்மைக்கு செயல்படுத்த இயலவில்லை. உங்கள் விவசாயிகளுடைய ஆதரவும் உங்களுடைய ஆலோசனையும் பேரில் மிக விரைவிலே முழுமையும் இயற்கைக்கு கொண்டு வருவேன் என்று தெரிவித்துக்கொண்டு இங்கே வருகை புரிந்த அனைவருக்கும் எனது மீண்டும் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.